வணக்கம் வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா.
சார், இப்போ நம்ம என்ரூட்ஸ் ப்ராடக்ட்டை வந்து சார் செந்தில் சார் உங்களுக்கு கொடுத்தாங்க.
ஆமாம் சார்.
எங்களை கூப்பிடும்போதே சார் நாங்கள் ஒரு முதல் முதல்ல ஒரு பிரச்சனைக்குரிய வாழைக்கு நான் கொடுத்தேன், நல்ல ரிசல்ட் எடுத்திருக்கு சார், நீங்கள் வந்து நீங்கள் ஃபீல்டை பார்த்தே ஆகணும் சார் அப்படின்னாங்க.
ம்.
வந்து பார்த்தா உண்மையிலுமே பிரமிப்பான ஒரு நல்ல ரிசல்ட்டு தான். ஏன்னா நீங்கள் சொல்லும்போது இன்னும் எங்களுக்கு ஆச்சரியமாக தான் இருந்தது. இது மாதிரி நம்ம நிறையா தேனி பக்கம் நிறையா எடுத்திருக்கோம் சார். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இது புது முதல் முறையாக நம்ம விவசாயம் தெரியாத நம்ம பண்ணணும்னு சொல்லும்போது நல்ல ரிசல்ட் வந்திருக்குங்கிறது பெரிய சந்தோஷம் சார். சரி, ஓகேங்க சார். இப்போ சார் வந்து உங்களை எப்போ பார்த்தாரு?
சார் வந்து நான் செடி வச்சு ஒரு 90 நாள் கழிச்சு பார்த்தேன் சார். அதுக்கு 90 நாள் பார்த்தேன்.
90வது நாள் வந்தாங்க. சரிங்க சரிங்க சார்.
ஒரு 3 மாதம் ஆயிட்டு இருந்துச்சு.
ஆ
அப்போ கால் பண்ணோம், இந்த மாதிரி செடி பிரச்சனை இருக்குன்னு சொல்லி பிரதர் கால் பண்ணேன்.
ம்
பிரதர் மூலிமா அவர் எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சார்.
ஓகே, சந்தோஷம் சார்.
அவர் நேர்லேயே வந்து பார்த்துட்டு நான் அதுக்கான என்ன கொடுக்கணுன்றத நான் உனக்கு நேர்லேயே வந்து சொல்லிட்டு போகிறேன் அப்படி சொல்லிட்டு அவர் எனக்கு கிளாஸ் மாதிரி எடுத்தார்.
ஆ
ஒரு 2 hour எடுத்துட்டு அதுக்கான மருந்தும் கொடுத்துட்டு போனார் சார்.
ஆ கிளாஸ்னா எப்பப்போ எந்த நம்ம ப்ராடக்ட் கொடுக்கணும், உரம் எப்போ கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க.
அதான் என்ன பண்ணணும், உரம் கொடுக்கணுன்றது, தண்ணி எப்போ அதுக்கு போடணுன்றதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு போனார்.
ஆ ஆ சரி.
ஸ்ப்ரே பண்ண சொன்னார், வாட்டரில் மிக்ஸ் பண்ணி.
ஆ எத்தனை டைம் ஸ்ப்ரே கொடுத்தீங்க?
அவர் சொன்ன மாதிரியே செஞ்சேன் நான். ஸ்ப்ரே வந்து ஒரு இது வரைக்கும் 2 டைம் கொடுத்துருக்கேன். அவர் கொடுத்த மருந்து 2 டைம் தான் கொடுத்துருக்கேன்.
2 டைம் தான் ஸ்ப்ரே கொடுத்துருக்கீங்க நம்மளுது. ஆ ஆ
அதுக்கு முன்னே ஒரு டைமு சுமால் கன்று வச்சு செடி வளரும் போது, சின்ன செடியாக இருக்கும்போதே அப்போந்தே சிறுசுலேருந்தே வளர்த்து இது பண்ணி கொடுத்துருக்காங்க.
அப்பயும் ஸ்ப்ரே கொடுத்துருக்கீங்க.
இதுக்கு முன்னாடி எப்படி சார் இருந்துச்சு செடி மருந்து கொடுக்கறதுக்கு முன்னாடி?
அதாவது வாழை குலை வந்தபோது 2 ஸ்ப்ரே கொடுத்துருக்கீங்க.
ஆமாம் சார்.
சின்ன செடியில் இருக்கும்போது 2 ஸ்ப்ரே 3 ஸ்ப்ரே கொடுத்துருக்கீங்க.
ஒரு கொடுத்துருக்கேன்.
ரைட், ஓகே, சந்தோஷம்.
இதுக்கு முன்னாடி செடி எப்படி இருந்துன்னு கேளுங்க. மருந்து கொடுக்கறதுக்கு முன்னாடி
இப்போ நம்ம மருந்து கொடுத்தோம்லங்க சார், அப்போ வந்து செடி எப்படி இருந்தது?
ஆமாம் சார். செடி வந்து கொஞ்சம் அது சின்னசாக தான் இருந்தது. ஒரு செடி வந்து சின்னசு, ஒரு செடி பெருசாக இருந்துச்சு.
இல்லை செடி அப்படி அன்னிவன்.
அப்போ சார்கிட்ட டவுட் கேட்டேன் நான்.
ஆ ம்
சார் இந்த மாதிரி இருக்கு சொன்னேன். அதுக்கு அவர் சொன்னார், எல்லா செடியும் ஒரே ஈக்குவலாக வரும், எல்லாம் ஒரே டைம் உனக்கு வந்து மகசூல் தரும்னு சொன்னார் சார்.
ம் அப்படி வந்துச்சுங்களா?
அதே மாதிரி தான் வந்திருக்கு இப்போ.
சிறப்பு, சந்தோஷம் சார்.
ம்.
சரிங்க சார். இப்போ வியாபாரி வந்ததா சொன்னீங்க தோட்டத்துக்குள்ள, அவர் வந்து இப்போ என்ன சொன்னாரு?
ஆமாம் ஆமாம் சார். அவர் வந்து பார்த்துட்டு இது இன்னும் டைம் இன்னொரு மாதம் எடுத்துக்கும், அதுக்கான இன்னொரு சக்தி மருந்து கொடுத்துருங்கன்னு சொல்லியிருக்காரு.
ம் சரி சரி சரிங்க சார், கொடுத்துருங்க.
அது என்ன கொடுக்கணுமோ பார்த்து கொடுத்துருங்க.
ஆனால் எனக்கு மட்டுமே கொடுங்கன்னு சொல்லிட்டு போனாருங்களா இல்லை?
இல்லை இல்லை அப்படி சொல்ல, நீங்கள் வந்து இன்னும் தெரியப்படுத்துங்க, வெளியிலையும் தெரியப்படுத்துங்கன்னு சொல்லியிருக்காரு.
ஆ
இந்த மருந்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு தெரியப்படுத்த சொல்லியிருக்காரு.
தெரியப்படுத்த சொல்லியிருக்காரு.
சரி சரி, சந்தோஷம் சந்தோஷம் சார்.
சந்தோஷம்.
சரிங்க சார். அந்த நோய் பிரச்சனைக்காக நம்ம கொடுத்தோன்னு சொன்னோம்ல, அது எப்படி இப்போ அது அதோட அரெஸ்ட் ஆகி நின்றுக்குச்சிங்களா இல்லை மறுபடியும்
ஆமாம் சார். அதுதான் கொஞ்சம் வரல சார்.
வரல? அதோட சந்தோஷம் சந்தோஷம்.
வரல.
நோய் அப்படியே
வரல வரல.
வரலைங்கிறது பிரச்சனை.
நோய் அரெஸ்ட் ஆயிடுச்சு.
அது வந்து கொடுத்தோம், கொடுத்தம்போது கண்ட்ரோல் வந்து மறுபடியும் இதாகிடுச்சு.
கண்ட்ரோல் ஆயிடுச்சுன்னு சொல்லுங்க.
அது செடியை விட்டு
அது எப்படின்னா சார், நம்ம அந்த தடவை நீங்கள் வந்து சாரை ஃபாலோ பண்ணீங்களான்னு தெரியல.
மற்ற செடிக்கு வரல சார். அது கொடுத்ததுனால மற்ற இது இருக்கிற செடிங்களுக்கு வரல.
15வது நாளில் சார் அடுத்த செடிக்கு பரவாமல் இருந்தும் சரி, நீங்கள் தெரியாமல் பண்ணியிருந்தா இப்போ தெரிஞ்சுக்கோங்க.
பரவாயில்ல. ஆ
கரெக்டாக நீங்கள் கொடுத்துருந்து 7வது நாள் ஒரு தடவை அதே மாதிரி நீங்கள் கொடுத்துடணும்.
ம்.
நீங்கள் ஒரு தடவை தான் கொடுத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் 7வது நாள் ஒரு தடவை கொடுத்துருந்தீங்கன்னா அந்த வாழை இலையிலேருந்து நம்மளுக்கு குருத்து மறுபடியும் நீங்கள் நினச்சிருக்காத ஒரு ஈல்டு கிடைச்சிருக்கும் அந்த வாழையில.
ம். ம்.
ஏற்கனவே இந்த வாழையில ஈனி இருக்கு இல்லைங்களா, அதை விட 3 சீப்பு 4 சீப்பு எச்சா தான் போட்டிருக்கு.
ம். ஆ.
இது என்னுடைய தோட்டத்தில் நடந்த அனுபவம், அதனால சொல்கிறேன்.
ஆ அனுபவம். ஆ.
நீங்கள் 7வது தடவை இன்னும் மறுபடியும் நீங்கள் வாழை போட்டு வரக்கூடிய பிரச்சனை இருந்ததுன்னா அந்த மாதிரி 7வது நாள் ஒரு தடவை நீங்கள் முன்னாடி இப்போ எப்படி கொடுத்தீங்களோ அதே மாதிரி 7வது நாள் ஒரு தடவை கொடுத்துட்டீங்கன்னா முழுசாக அரெஸ்ட் ஆகிடும்.
அதே மாதிரி ஏழாவது நாள் மறுபடியும் ரெண்டாவது டைம் கொடுப்போம்.
நீங்கள் நடவு செஞ்ச வாழை ஈல்டு வந்துடும்.
ஆ.
சரிங்களா?
சரி.
சரிங்க சார், தயவு செஞ்சு பயன்படுத்துங்க.
சரி சார்.
4 விவசாயிங்களுக்கு சொல்லுங்கள்.
ஆ. சரி.
அப்படியே உங்கள் பேர், ஊர் எல்லாத்தையும் சொன்னீங்கன்னா மற்ற விவசாயிங்களுக்கு இதை கொண்டு சேர்த்துறதுக்கு சௌகரியமாக இருக்கும்.
ஆ. என் பேர் சிவசங்கர், திருப்பத்தூர் மாவட்டம், தோக்கியம் போஸ்ட்டு.
நன்றி நன்றி சார். சார் செந்தில் சார் வந்து ப்ராடக்ட் கொடுத்தாங்க.
நன்றி சார்.
நீங்கள் என்ன பொருள் கொடுத்தீங்கன்னு சொன்னால் தான் மற்ற விவசாயிங்களுக்கு அது போய் சேரும். அதனால் நீங்கள் என்ன பொருள் கொடுத்தீங்க, எந்த மாதிரி கொடுத்தீங்கன்னு சொல்லுங்கள்.
ஆமாம் சார். இந்த இந்த 3 மாதத்துக்குள்ளே ஒரு டைம் நான் வந்து பார்க்கும்போது செடிங்கெல்லாம் ரொம்ப அப்படியே சுருங்குற மாதிரி இலை சுருங்கலெல்லாம் இருந்தது. அதுக்கு என்ன பண்ணோம், ஃபஸ்ட்டு கிராப் கேர் கொடுத்தோம்.
ம்
கிராப் கேர் கொடுக்கும்போது ஒரு 2-3 டேஸ் விட்டு அக்ரிக்ரோவும் ஹியூமிக் கொடுத்தோம்.
ம் ம்
அக்ரிக்ரோ ஹியூமிக் கொடுத்து ஒரு 5 டேஸ் பொறுத்து பார்த்தோம்னா செடி ஃபுல்லாக கிளியர் ஆயிடுச்சு.
ம்
அதில் ஒரு ஒரு செடி இருந்தது. அப்போ அவர் சொல்லிட்டு போனால் இன்னொரு டைம் கொடுக்கணும் அப்படின்னு, சரி
ம்
அதிகமாக
தரலாம். அதுக்கு பதில் இருந்தால் என்ன பண்ணோம், கீழே வந்து சாயில் கிரனல்ஸும் ப்ளஸ் சாயில் கேர் ப்ளஸும் கொடுத்தோம். அது கொடுத்த மாதிரி செடி எஃபெக்ட் நல்லா கிளியர் ஆயிடுச்சு. செடி நல்லா இருக்குது.
சரி, நல்லா சரியான வரைக்கும் போதுன்ட்டு அப்படியே விட்டாரு.
இப்போ எத்தனை சீப்புங்க சார் வருது ஒரு ஒரு தார்லையும்?
ஒரு தாருக்கு 12லேருந்து 14 வரைக்கும் வந்திருக்கு சார்.
ம்
11, 12.
நல்ல ஈல்டு தான் இல்லைங்களா? நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்க, அப்பா காலத்தில் வந்து இது மாதிரி எடுத்தாங்க, அதுக்கப்புறம் எடுக்கவே இல்லை.
ஆமாம் சார். 40 வருஷத்துக்கு முன்னே இந்த மாதிரி
இப்போ எத்தனை சீப்புங்க சார் வருது ஒரு ஒரு தார்லையும்?
ஒரு தாருக்கு 12லேருந்து 14 வரைக்கும் வந்திருக்கு சார்.
ம்
11, 12.
நல்ல ஈல்டு தான் இல்லைங்களா? நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்க, அப்பா காலத்தில் வந்து இது மாதிரி எடுத்தாங்க, அதுக்கப்புறம் எடுக்கவே இல்லை.
ஆமாம் சார். 40 வருஷத்துக்கு முன்னே இந்த மாதிரி செஞ்சாங்கன்னு சொன்னாங்க. நாம் அதை வந்து நாம் மறுபடியும் பார்க்கணுன்ற ஒரு எய்மில் நானும் இது அச்சீவ்
ஓகே,
இப்போ நீங்கள் வந்து
பண்ணியிருக்கேன்.
நான்
ஆவரேஜாக வந்து 30லேருந்து 35 கிலோ எடுத்து நல்ல தரமான வாழை நீங்கள் அறுவடை பண்ணிவிட்டு எங்களுக்கு ஒரு தடவை சொல்லுங்கள்.
ஆ.
இல்லை வரும், 40 கிலோ
ஆ சரி சார்,
ம்
கண்டிப்பாக வரும்.
வரும்.
வரும் வரும்,
35 கிலோ குறையாம நம்ம எடுக்கணும்.
ஆ.
அது நம்ம வருன்ற கான்ஃபிடென்ட்டை கொடுக்குறோம்.
குறையாமல் எடுக்கணும். ஆமாம்.
ஆ.
நீங்கள் இன்னொரு தடவை வந்து நான் சொன்னேன் இல்லைங்களா, ஆல் 19 கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம லிக்விடு கொடுங்க, அதுக்கப்புறம் 2 ஸ்ப்ரே கொடுங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா.
ம். ம். ஆ.
நல்ல வெயிட்டு, கூடுதலான திரட்சியான காய் எல்லாமே கிடைக்கும். நீங்கள் அதை தவறாமல் செய்யுங்க. உண்மையிலுமே இந்த வியாபாரி யாரெல்லாம் வராங்களோ அவங்ககிட்ட நம்ம ப்ராடக்ட்டை தானாக கேட்டு வாங்கிக்குவாங்க.
ஆ.
அதுக்கு உங்கள் சப்போர்ட் வேணும். கொஞ்சம் உங்களுக்கு ஈல்டு கிடைச்ச மாதிரி இருக்கும், எங்களுக்கும் தொழில் வளர்ந்த மாதிரி இருக்கும். நீங்கள் சொல்லிக் கொடுங்க.
ஆ சரி.
சரி,
அதோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னாக்கா 999433.
okay, thank you,
Thank you sir. Thank you.
thank you sir, thank you.
thank you sir, thank you.
அப்படியே கொஞ்சம் ரிசல்ட்டை காமிச்சிடலாம்.
கொஞ்சம் முன்னாடி கவர் பண்ணுங்க
பூ வேஸ்ட்டு.
ஆ எடுத்துடலாம் சார். நீங்கள் சொன்ன மாதிரி எடுத்துன்னு போய் பார்க்குறேன்.
டெய்லி
ஒரு 50 பூ, அதை ஒரு பை எடுத்துன்னு போய் பார்க்குறேன்.
டெய்லியும்
சேல்ஸ் ஆகிடுச்சு.
இந்த பூ எடுத்துக்கோங்க. இந்த பூ எடுத்துக்கிறாங்களா?
அது மாதிரி பாருங்க.
நான் நேராக வீட்டுக்கு போகிற நாலு நாலு பூ எடுத்து
ஹோட்டல் கடைக்கே எடுத்துன்னு போய் போடுவாங்க சார்.
இந்த பூவா?
ஓகே,
ஆனா வாழைப்பூனா அதுதான் விரும்புவாங்க சொல்லுவாங்க.
இதுல எப்படி தெரியல, மஞ்சள் கற்பூரம் எல்லாம்
எல்லா தாரும் ஒரு தாரை பார்த்த மாதிரி ஒரு தாரம் இருக்குது எல்லாமே.
ஆமாம்,
இது வேரியேஷன் தெரியல, ஆனால் ஒரே மாதிரி ஈக்குவலாக வந்துருக்கு தாரு மொத்தம்.
நீங்க கொஞ்சமா எடுத்துக்கோங்க, ஒரு பூ எடுத்து
இல்ல சமைக்கிறாங்க சார், இந்த பக்கம் கூட சமைக்கிறாங்க.
நல்ல ரிசல்ட்.
சூப்பரான ரிசல்ட் சார்.
சமைச்சா எல்லாத்துக்கும்.
அது.
வாழைப்பூ எல்லாமே.
ஓகே.